செங்கல்பட்டில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தனியார் தொலைக்காட்சியில் காட்டிய வீடியோவுக்கு அடுத்து முப்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் அண்ணாமலை ட்வீட் செய்கிறார். எச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அடுத்து கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவர்கள் எல்லாம் யார்? அவ்வளவு பெரும் சங்கிகள். அப்படியானால் திருமாவளவனை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே கான்செப்டில் இருப்பவர்கள். நீதிபதி சொன்னார், என்றைக்கு மனுஸ்மிருதி பற்றி பேச தொடங்கினாயோ அன்றைக்கு இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்த தாக்குதல் நடக்கத்தானே செய்யும். நாம் இதை எதிர்பார்க்கிறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கொள்கைவார், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேர்தல் ரீதியாக உங்களுக்கு திமுக எதிரியாக இருக்கலாம், வேறு யாராவது எதிரியாக இருக்கலாம். கொள்கை ரீதியாக நாங்கள் தான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எதிரி. விசிகா வெர்சஸ் பாஜக, அதிமுகவை காலி செய்வதுதான் உங்கள் நோக்கம். இதுதான் உங்கள் ஹிடன் அஜெண்டா. அந்த விவரம் தெரியாமல் அதிமுக அவர்களுடன் உறவாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நமது கவலை. அதனால் தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், உங்கள் சுதந்திரத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், தனியாக நில்லுங்கள். அந்த அம்மா இல்லாத நேரத்திலேயே அறுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள், அதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். திமுக வெர்சஸ் அதிமுக என்று இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. திமுக வெர்சஸ் பாஜக என மாற்றிவிடாதீர்கள், அது நல்ல அரசியல் இல்லை. நீங்கள் எல்லாம் பெரியார் பாசறையில் வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்று சொன்னால் நீ யார் இதை பற்றி கேட்பதற்கு என்று சொல்கிறார்கள். தேர்தல் ரீதியாக உங்களுக்குள் எப்படி வேணாலும் சண்டை போட்டுக் கொள்ளுங்கள், பிரச்சனை கிடையாது. ஆனால் சாதி ஒழிப்பை ஏற்காதவர்கள், சமத்துவத்தை ஏற்காதவர்கள், பெண்ணுரிமையை விரும்பாதவர்கள் இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும் என்று விரும்புவதை, அதற்கு முயற்சிப்பதை, அதற்கான அரசியல் நகர்வுகளை செய்வதை எப்படி நாம் நீடிக்க பார்த்து கொண்டிருக்க முடியும்? அதுதான் பிரச்சனை. இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நாம் திமுகவுக்கு முட்டுக் கொடுப்பதாக பேசுகிறோம் என சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். திமுக அதிகார உச்சத்தில் அசுர பலத்தோடு உட்கார்ந்து இருக்கிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போகிறார்? வீழ்ந்த கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும். சாயும் நிலையில் இருக்கும் ஒரு இயக்கத்துக்கு தான் முட்டு கொடுக்க முடியும். திமுக அசுர பலத்தில் ஆட்சியில் உட்கார்ந்து இருக்க கட்சி, அந்த கட்சியை எவ்வளவோ பேர் எதிர்த்து பார்த்து அவனவன் எல்லாம் போய் சேர்ந்து விட்டான், காணாமல் போய்விட்டான், கரைந்து போய்விட்டான். அந்த கட்சிக்கு போய் நாம் ஏன் முட்டு கொடுக்க வேண்டும்? நாங்கள் ஏன் பேசுகிறோம் என்றால், நாங்கள் பேசுகிற அரசியலுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். அது திமுக பேசலாம். திமுக பேசவில்லை என்பதற்காக நாங்கள் அந்த அரசியல் பேசாமல் இருக்க முடியாது. நம் மீது இத்தனை விமர்சனங்கள் வருவதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக பக்கம் போகவில்லையே, பாஜகவோடு உறவாடவில்லையே, பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் அமைப்பையும் திரும்ப திரும்ப விமர்சனம் செய்யக்கூடிய ஆளாக திருமாவளவன் இருக்கிறாரே, சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிறாரே, திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு இவர் உச்ச துணையாக இருக்கிறாரே என்பதுதான் இதுதான் அவர்களின் உண்மையான பிரச்சனை என்று திருமாவளவன் தெரிவித்தார். திமுக கூட்டணியின் பலத்திற்காக விசிகாவின் நிலைப்பாடு முக்கிய காரணமாக இருப்பதாலேயே தங்கள் கட்சியை இலக்கு வைத்து எதிர்கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதாக அவர் தனது உரையில் குறிப்பிட்டார். திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் அதன் பிறகு யாரும் நம்மை பற்றி விமர்சனம் செய்து பேச மாட்டார்கள். நாம் அவர்களுக்கு ஒரு இலக்காகவே இருக்க மாட்டோம். அவர்களின் வேலை முடிந்துவிடும். அவர்களின் செயல் திட்டம் நிறைவேறிவிடும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.